இது உங்கள் Top News சேனலின் ஆரோக்கியமான வாழ்க்கை.
Top News சேனலை Subscribe பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி Subscribe பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
என்னதான் புற்றுநோயை குணப்படுத்த சிகிச்சைகள் இருந்தாலும் ஏராளமான மக்கள் இறக்கின்றனர். இதற்கு காரணம் இதன் அறிகுறிகளை ஆரம்பத்திலேயே சரியாக கவனிக்காமல் இருப்பதுதான். புற்றுநோயின் ஆரம்ப அறிகுறிகளை கவனித்து ஆரம்பத்திலேயே சிகிச்சை மேற்கொண்டு வந்தால் அதனால் ஏற்படும் உயிரிழப்பை தடுக்கலாம். ஆனால் பலருக்கும் புற்றுநோயின் ஆரம்ப அறிகுறிகள் தெரியாது. ஆகவே புற்றுநோயின் ஆரம்பகால அறிகுறிகள் என்ன என்பதை பற்றி நாம் இந்த பதிவில் காண்போம். முதலாவதாக, மூச்சு விடுவதில் சிரமத்தை உணர்கிறீர்களா? அப்படியெனில் அதை சாதாரணமாக விடாதீர்கள். ஏனெனில் நுரையீரல் புற்றுநோய் உள்ளவர்கள் மூச்சு விடுவதில் சிரமத்தை உணர்வார்கள். இரண்டாவதாக, பல வகையான புற்றுநோய்களான இரத்த புற்றுநோய், நுரையீரல் புற்றுநோய் போன்றவற்றிற்கு நாள்பட்ட இருமல் மற்றும் நெஞ்சு வலி ஆரம்பகால அறிகுறிகளாகும். அதிலும் நுரையீரல் புற்றுநோய் உள்ளவர்களுக்கு நெஞ்சு பகுதியில் வலி ஆரம்பித்து தோள்பட்டை வரை இருக்கும். மூன்றாவதாக, இரத்த புற்றுநோய் இருந்தால் அடிக்கடி காய்ச்சல் வரக்கூடும். எனவே அடிக்கடி காரணமின்றி காய்ச்சல் வந்தால் உடனே மருத்துவரை அணுகி சோதித்துக் கொள்ளுங்கள். நான்காவதாக, உணவு அல்லது நீர் விழுங்குவதில் சிரமத்தை உணர்ந்தால் தொண்டை அல்லது உணவு குழாய் புற்றுநோய் இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. ஐந்தாவதாக, நிணநீர் மண்டலத்தில் அடிக்கடி வீக்கங்கள் ஏற்பட்டால் அது புற்றுநோய்க்கான அறிகுறியாகவும் இருக்கலாம். ஆறாவதாக, அளவுக்கு அதிகமான சோர்வு மற்றும் பலவீனம் பல வகையான புற்றுநோய்களுக்கு அறிகுறிகளாகும். அதுவும் எந்த ஒரு காரணமும் இல்லாமல் அளவுக்கு அதிகமாக தூக்க உணர்வு இருந்தால் உடனே மருத்துவரை சந்தியுங்கள். ஏழாவதாக, பெண்கள் வயிற்று உப்புசத்துடன் அடிவயிற்றில் தொப்பை வர ஆரம்பித்தால் உடனே மருத்துவரை அணுகி கர்ப்பப்பை புற்றுநோய் உள்ளதா என்று சோதித்துக் கொள்ளுங்கள். எட்டாவதாக, எதுவும் சாப்பிடாமல் வயிறு நிறைந்திருப்பதை போல் உணர்ந்தால் அதனை சாதாரணமாக விடாதீர்கள். ஏனெனில் அது கருப்பை புற்றுநோய்க்கான அறிகுறியாகும். ஒன்பதாவதாக, இடுப்பு அல்லது அடிவயிற்று பகுதியில் வலி ஏற்பட்டு வயிற்று உப்புசத்தை உணர்ந்தால் அதையும் சாதாரணமாக நினைக்காதீர்கள். அதிலும் பல நாட்கள் இம்மாதிரியான உணர்வு இருந்தால் உடனே மருத்துவரை அணுகுங்கள். கடைசியாக, மலம் கழிக்கும் போது அதில் இரத்தம் கலந்திருந்தால் அது மலக்குடல் புற்றுநோயாக இருக்க வாய்ப்புள்ளது. எனவே கவனமாக இருங்கள். உடனே மருத்துவரை அணுகுங்கள்.
இது போன்ற மருத்துவ குறிப்புகளை மேலும் அறிந்து கொள்ள எங்கள் சேனலை Subscribe செய்யுங்கள். இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவியுங்கள். நன்றி, வணக்கம்.